மரண அறிவித்தல். திரு கந்தசாமி பரம்சோதி புளியங்கூடல். புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி பரம்சோதி அவர்கள் இன்று அதிகாலை இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று காலமானார். அன்னார் கந்தசாமி மற்றும் காலஞ்சென்ற அன்னம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலஞ்சென்ற சிவஞானம் மற்றும் தங்கம்மா தம்பதிகளின் பாசத்திற்குரிய மருமகனும், மோகனாம்பாளின் நேசமிகு கணவரும், நிசாந்தினி, நிரூபன், காலம் சென்ற பிரபு ஆகியோரின் ஆருயிர் தந்தையும், உதயகுமார் அவர்களின் அன்பிற்குரிய மாமனாரும், மகாலிங்கம், விஜயலட்சுமி, மகாதேவன் தேவர், காலம் சென்ற குணசுந்தரி மற்றும் சூரியகலா, சந்திரகலா சந்திரா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், தேவாம்பாள், யோகாம்பாள், கீதாம்பாள், கிரிசாம்பாள், காலம் சென்ற விக்னேஸ்வரன் ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூன்று நாளை புளியங்கூடலில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் புளியங்கூடல் சுருவில் இந்து பொது மயானத்திற்கு அன்னாரினது புகழுடல் எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். தொடர்புகளுக்கு நிரூபன் மகன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஆறு. இல்லத் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு இரண்டு ஒன்று ஐந்து ஆறு எட்டு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது.